ஊரு விட்டு ஊரு வந்து பண்ணாதீங்க.
அண்ணாச்சி என்ன இப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம்
என்ன வேணும்
விட்டு போவேனே என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
பண்ண வேணும்?
ஊருல உலகம் இல்ல எங்க போலவே நடக்கலையா? வீட்டையும் மகனை விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா?
இல்ல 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 இல்ல.
ஆனா பிறந்தா எல்லாரும் ஒண்ணு அன்பாக என்ன வேணும்?
என்ன வேணும்?
நீ நாட்டிருந்தால் ஆனந்தம் இல்ல, வேறென்ன சொல்ல வேணும்?
சொல்ல வேண்டும்.
வாழ்க்கையை ரசிக்கணும்னா வண்டி கொடி பட வேணும். ஆயுதம் இருக்கணும்னா உன்னை கொஞ்சம் ஆசையை தொட வேணும். கண்ணுக்கு தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் கவியவரோ. கண்ணுக்கு தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் கவியவரோ. கனகத்தில் கனகத்தில் பாட்டு
லட்சுமியே, அளவுக்கு மேலே பணம்
அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குடும்பம் ஒன்றாகும்.
அவனும்
அளவுக்கு போகும் பொருளை எடுத்து அருமைக்கு தந்தால் தருமமடா. கூட்டுக்கு மேலே கூட்டை பார்த்து கூட்டி வைத்தால் தருமமடா. ஆசேடா கடவுளப்பா,
தெரியுதப்பா.
கைமாறு
இதை கைப்பற்ற நினைக்கின்ற மனமே.
போதும் போது வருவதுண்டோ, போதும் போது சொல்வதுண்டோ, போதும் போது வருவதுண்டோ, போதும் போது சொல்வதுண்டோ.
அஞ்சு நிமிஷத்துல வந்துருங்க. ஆமாங்க, போச்சுதான் வாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா என்ன கெழுத்து பையில நான் ஐயா ஆரம்பமே பேச்சு தெரியலையே.
என்ன தெரியல ஐயான்னா வயசான ஆளுன்னு அர்த்தம் ஐயா.
என்ன ஐயா நொய்யான்னு என்ன ஐயா? அப்புறம்
ஐயாங்கிறது எவ்வளவு உயர்வான வார்த்தை, எவ்வளவு மதிப்பான சொல்லு.
ஆ சரி.
இன்னைக்கும் காவல்துறை அதிகாரிகளை பார்த்தா ஐயா வணக்கம் சொல்றோமா இல்லையா?
ஓ அப்படி சொல்றீங்களா?
சொல்றோமா இல்லையா?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
வயசானவங்களைத்தான் சொல்றதுன்னு அர்த்தம் இல்ல. புரியுதா உனக்கு?
ஆ சரி சரி சரி.
ஐயாங்கிற வார்த்தைக்கு விளக்கம் சொல்லவா?
ஆ சொல்லுங்களேன்.
வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனேன்னு மாணிக்க வாசகர் பாடுறார். வேதங்கள் ஐயா என ஓங்கி, அர்த்தம் என்ன தெரியுமா?
ஆ சரி சரி. ஆ ஆ நல்லா சொல்லுங்க.
அதெல்லாம் படிக்கணும். அடுத்து இன்னொன்னு சொல்லவா? சாமியே ஐ சரணம் ஐயப்பா.
ஆமா.
ஐனா கடவுள்னு அர்த்தம்.
ஆ ஓஹோ.
நீ இன்னொன்னு தெரியுமா?
ஆ சரி.
நம் முன்னை இட்டது முப்புறத்திலே, பின்னை இட்டது தென்னிலங்கையிலே, அன்னை இட்டது அடி வயிற்றிலே, யானும் இட்டது மூழ்க மூழ்கவே என்று பட்டினத்தார் பாடியது போல முன்னை ஐயன்னா கடவுள், முன் முற்கடவுள்னு அர்த்தம்.
ஆ சரி. ஆ ஓஹோ.
முன்ன முன்னால, பின்ன என்ன பின்னால, அப்படி அப்படி அர்த்தம் கொள்ளக்கூடாது.
சரி சரி சரி. ஆஹா சரி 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 சரி.
புரியுதா? ஐயன்னா கடவுள். உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்கா?
ம் ஆ பன்னிரெண்டு.
பன்னிரெண்டு எழுத்து என்னென்ன சொல்லு? உயிரெழுத்து பன்னிரெண்டு என்னென்ன
ஆ சொல்லுங்களையா, அது தெரியாம இங்க வந்திருக்கீங்களா?
பாரா. என்னடா ஏன்டா ஏய் என்ன தீட்டின மட்டும் பதம் பார்க்கலாம் போல.
இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். ஆ
ஏய் ஆனா ஆவண்ணா இன்னா
ஈனா ஐயனா ஊனா ஊனா இதெல்லாம் தெரியாம எங்கேயாவது படிக்காம.
ஏனா ஏ என்ன?
ஆ ஆ ஐயனா.
அடுத்து ஐயன்னா.
ஆமா.
ஐயன்னா எத்தனை எழுத்து நல்லா தெரியுமா?
எத்தனை எழுத்து? ஒண்ணு தானே. அப்புறம் ஐயனானே ஒரு எழுத்து தானே.
எத்தனை எழுத்து?
ஆனா ஒரு எழுத்து இருக்கும்போது ஐயனாவும் ஒரு எழுத்து தானே.
ஆனாவும் ஒரு எழுத்து இல்ல, ஐயனாவும் ஒரு எழுத்து இல்ல.
அப்புறம் எப்படின்னு தான் கேட்கிறேன்.
ஐயனாக்களை தொடங்கும் போது ஆனா, இடையில ஈனா, முடிவு யானா, அகர இகர யகர சம்மேளனம் ஐ.
ஆ சரி. ஆ சரி.
அதனாலதான் சாமியே ஐ சரணம் ஐயப்பா.
ஓ ஆ
ஐயோட அப்பா சேர்ந்தா ஐயப்பா, ஐயோட ஆறு விகுதி பெற்றாலும் ஐயனார்னு பேர் வருது.
சரி.
அதனாலதான் ஐயான்னு கூப்பிடுறோம். ஐயா என்ற வார்த்தை உயர்ந்த சொல். அதை விட தமிழ் எழுத்துக்கெல்லாம் இந்த ஐயனா இருக்கக்கூடாதுன்னு ஒரு காலத்துல அரசாங்கம் முடிவு பண்ணிச்சான்.
ஓ ஆ
ஐயனா வேண்டான்னு எங்க ஐயா வாரியார் சுவாமிகளும் ஜீவா ஜெகநாத ஐயரும் போராடி தமிழ்ல ஏன்டா கை வைக்கிறிய, தமிழ்ல கைய வச்ச எவன்டா நல்லா இருக்கிறேன், அதனால தமிழ் நம்மை வாழ வைக்கும் மொழி.
சரி. ஆமா. சரி. ம்
ஐயன்னா ஒரு எழுத்துல இருந்து தடுத்து நிறுத்தியதாக வரலாறு சொல்லுது.
ஆ
அப்பேற்பட்ட உயர்ந்த எழுத்து ஐ. அதனால ஐயான்னு உங்களை உயர்வா சொன்னேன்.
சரி.
இப்ப சில பேரை சார்னு கூப்பிடுறோம் ஆங்கிலத்துல.
இவ்வளவு அறிவா பேசுறீங்களே. ஆமா. ஆ சார்னா என்ன?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
சார்னா சாருதான்.
ஏன் என்ன அர்த்தம் சொல்ல இல்ல.
ஆ என்ன என்ன சொல்லணும்?
என்ன அர்த்தம்?
ஏன்?
வெள்ளைக்காரன் வந்து சார்னு கூப்பிட வச்சேன், நீங்க ஊரா அப்படிதான் கூப்பிட்டிய.
சரி, ஆமா, பூரா அப்படிதான்.
அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன?
என்ன அர்த்தம்? நான் உங்கள்கிட்ட இவ்வளவு விவரமா ஊருக்கு உபதேசம் பண்றீங்களே, என்னன்னு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
எல்லாம் நானே சொல்றேன், கேட்க கூடாம சில நேரத்துல போவோம்.
ஆ, ஆமா.
சார்னா ஐயா நான் உங்க அடிமைன்னு அர்த்தம்.
ஆ.
நான் நான் அடிமைன்னு அர்த்தம்.
ஓ சார், நான் ஆ, அப்படியா?
சார்னா அடிமை, நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரன் வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ.
தாமதமா வந்தா என்னடா பேர் வைக்கிறோம்?
ஆ.
தாமதமா வந்தா என்ன சொல்றோம்?
லேட்டுன்னு சொல்றான்.
லேட்னா என்ன?
லேட்டுனா செத்ததுக்கு அர்த்தம்.
அப்ப செத்தவங்களை போய் லேட்னு உயிரோட இருக்கிறவங்களுக்கு சொல்லலாமா?
சொல்லப்படாது.
அப்ப உயர்ந்த அதிகாரியை கூட அந்த நாட்டுல லேட்டுன்னு தான் சொல்றேன்.
ஆ.
எப்படி வளர்த்துருக்காங்க தமிழை பத்தியா?
ஆமா ஆமா. இவ்வளவு அறிவா பேசுறீங்க, நீங்க யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாமா?
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
மேலூர்ல இருந்தா?
ஆமா.
மேலூர்ல இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
டேய் என்னடா பேச்சோட பேச்சா என்ன இதுக்கு வந்து நீ?
இல்ல என்ன விஷயமா அப்படி வந்தீங்கன்னு கேட்கிறேன்.
களை எடுக்கிற வேலை பாக்குறேன். களையும் கிளம்பு.
களை எடுக்கிற வேலையா?
ஆமா, பயிர் நெல் விதைச்சா பயிர் வருது, கூட களையும் வருது.
ஆ. ஆமா. ஆ.
யார் விதை போடுறது?
யார் விதை ஓட்டுறது? விவசாயி நாங்க தான் போடுவோம்.
அதான நெல்லு போட்டியா பயிர் வந்துருச்சு, களை வருதே, யார் விதை போட்டா?
ஆ. களைக்கு அது விதை இல்லை, தானா வர்றது.
அப்ப இயற்கை, இயற்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இயற்கை பேரழிவை சம்பாதிக்க கூடாது.
ஆமா ஆமா. ஆ.
அப்ப பயிர் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
ஆ. பயிர் நல்லா இருக்கணும்னா உரம் போடணும்.
ஏய் களை புடுங்க வேணாமா?
ஆ. களை பிடிங்க ஆகணும்.
அந்த வேலை தான் நான் பாக்குறேன்.
ஓ.
எங்கெல்லாம் அதர்மம் தலைதூக்கி இருக்கிறதோ அங்கு சென்று தர்மத்தை நிலைநாட்டுவது என்னுடைய வேலை. ஆமா.
ஆ. பேரு
நாரத மகரிஷி என்ன
என்ன சொன்னீங்க? இல்ல என்ன சொன்னீங்கன்னு கேட்கிறேன்.
நல்லா சொல்லு.
ஆ.
இந்த கிழவி நமக்கு பாடத்துல ஒரு பாட்டு வச்சிருக்கா தெரியுமா?
எப்படி?
ஔவையார் தமிழ் மூதாட்டி.
ஆ. எப்படி?
நியாயம்பட உரைன்னா, நியாயம்பட உரைன்னா என்ன அர்த்தம்?
ஆ. என்ன அர்த்தம்?
சொல்ற வார்த்தையை தெளிவா சொல்லணும், அழுத்தம் திருத்தமா சொல்லணும், உச்சரிப்போட சொல்லணும்.
சரி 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 சாமி. ஓ.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம், தொட்டில் பழக்கம்.
ஆ, சுடுகாடு வரைக்கும்.
பழம்னு சொல்லு பாப்போம்.
ஆ, பழம்.
ஆ நல்லா சொல்லு.
ஆ, பழம். ஆ.
ஆ மூணு லானா இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா.
என்னென்ன?
என்னென்ன? பழம், பழம் இருக்கு இருக்கு.
ஆ வேறு இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
இப்ப பொது லகரம், அடுத்து சிறப்பு லகரம், அடுத்து வல்லின லகரம்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு கன்றாவி நம்மளுக்கு வர பழமுந்தே வரும்.
உன் நாக்க பட்டியக்கல்ல ஓட்டு தீட்டுறான்.
நிஜமாவே பழமுந்தே வரும். ஒரே பழம்.
வரக்கூடாது இல்ல, வாழைப்பழம் குஞ்சு கோழி குஞ்சுன்னு சொல்லலாமா?
ஆ.
ஆ ஒரு அப்பனும் பிள்ளை இருந்தா ஒழுங்கா பேசுறியா?
ஆ.
வாத்தியார் என்ன இவங்க இப்படி பேசுறாங்கன்னு கேட்டா அவங்க சொன்னாங்க, எங்க ஊர்ல பயக்க வழக்கமே அப்படித்தான்.
ஆ. ஆ, பயக்க வைக்கும்.
ஆ இப்படி இருந்தா எப்படி வழங்கும்?
ஓஹோ. அதானே.
அப்ப சரியா வசம்பு சரியா வைக்கலன்னு அர்த்தம்.
ஆ.
வசம்பு அதிகமா கூடி போனாலும் வளர ஆரம்பிச்சோம். சரி அது போடு.
சரி சரி.
நான் மேலூர்ல இருந்து வந்தேன். நாரத மகரிஷி.
மேலூர்ல நாரதரா?
ஆமா நானே தான், நான் தான்.
நீங்களா? நீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல பொண்ணு கொடுக்க போறியா?
கல்யாணம் ஆச்சா ஆகலைன்னா ஆச்சா ஆகல.
இதெல்லாம் எதுக்கியா கேட்கிறேன்? வந்திருக்கேன், என்ன விஷயம்னு கேட்டியா?
சும்மா அந்த அந்த தோழி வச்சுக்கணும். நான் கேட்டா கேட்டதுக்கு பதில் சொல்லணும்.
என்னடா திடீர்னு மிரட்டுற, அப்புறம் ஒண்ணு கேட்டேன் என்னன்னு இப்ப என்ன?
ஆமா, அப்புறம் கேட்டா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சுப்பா, ஆகலப்பா.
சரி விடு. இல்ல இல்ல ஆமா.
உங்களை பண்ண முன்ன முன்ன பாத்துருக்கேன். இப்ப தானே பாக்குறேன், இங்க தானே பாக்குறேன், மேல இருந்து வந்திருக்கேன், முத முத பாக்குறேன்.
ஆ ஆ
ஒரு தெரியாததை தெரிஞ்சுக்கணும், தாங்களை பத்தி தங்களுடைய குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே.
ஆசை ஆசை இல்லை, அதனால கல்யாணம் பண்ணல.
கேட்டா கோச்சுக்க மாட்டீல?
இல்லப்பா
ஆசை இல்லையா? சுத்தமாவே அது இல்லையா?
எது இல்ல?
ஆசை எண்ணம் வரவில்லையடா.
அதான் அதைத்தான் கேட்க, நீங்க தவறா நினைக்காதீங்க, நான் எப்பவுமே தவறாவே பேச மாட்டேன்.
வியாபாரி வந்த உடனே ரெண்டு மூணு பேர் என்கிட்ட நிறைய பேசினாங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன்னு சொல்ல வேண்டாம், சில மனசு கஷ்டப்படுமேங்கிறது சில விஷயங்களை கண்டுக்காம நம்ம பேசுற வார்த்தை கூடி இருக்கிற அப்பா மாருக, அண்ணன் மாருக, தம்பிமாருக, மாமி மச்சினே, மாமியா, அக்கா தங்கச்சி, அதுல முகம் அப்படி சுளிக்கப்படாது.
சரி சரி. ஆ ஆ ஆமா சார்,
முகம் தலை கீழே போயிடுச்சுன்னா நம்ம செஞ்ச தொழிலுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
உண்மை உண்மை அதுதான்.
அனைவரும் சமமா இருந்து நாடகம் பார்க்கணும்.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு நம்ம வார்த்தை சரியா இருக்கணும்.
ஆ அதெல்லாம் சரி, வக்கனையா பேசுறியே, ஏன் கல்யாணம் ஆகல?
அதான் வேணான்னு இருக்கிறேன் சொல்றேன். அப்புறம் அதை விட ஆசை இல்லை எனக்கு.
அதுதான் ஏன் அதுதான் ஏன் ஆகல, ஏன் இல்ல?
டேய், மண்ணவருக்கெல்லாம் மண்ணோட ஆசை வருது, பெண்ணவருக்கெல்லாம் பெண்ணோட ஆசை வருது, பொருள்களவருக்கெல்லாம் அடையணுங்கிற எண்ணங்களை துறந்து மோகம் போகம் ரோகம் மூணு எனக்கு இல்லை.
சரி. ஆ ஆ நான் கேட்டேன், கேட்டா கோச்சுக்க முடியல.
இல்ல இல்ல என்ன இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையா? அந்த ஆசை தான், இந்த எண்ணமே வந்ததில்லை, கல்யாணம் பண்ற நோக்கமே இல்லை.
ஆசைதான் இல்லைங்கிறல்ல. இல்ல கிடையாது. நோய் கொண்டாலும் கொள்ளலாம், பேய் கொண்டாலும் கொள்ளலாம், பெண் கொள்ளலாகாதுன்னு ஒருத்தர் சொன்னார்.
ஆ
அந்த அம்மா இல்லறம் அல்லது நல்லறம் இல்லைன்னா வேண்டுங்கால் வேண்டும் பிறவாம இனிமே பிறக்கவே கூடாதுன்னு பேசுற அத்தனை பேரும் பாடுறாங்க. இருக்குல்ல?
இப்படி பேசிக்கிட்டு இருந்தா மதுரையிலேயே கல்யாணம் ஆக துணை துணை குடும்பத்துல பேசுனா குடும்பம் எப்படி வழங்கு? நான் கேட்கிறேன்.
என்னடா பேசினாலும் சுத்தமா இருக்கு, பேசாம
இல்லை, நான் கல்யாணம் ஆச்சான்னா ஆச்சு ஆகலை, ஏன் ஆகலை?
இல்லப்பா, எனக்கு அது பிடிக்கல.
என்னுடைய சந்தேகம் அதுதான். அந்த எண்ணமே கிடையாது மனசுல இருந்து.
இல்ல
அந்த ஒரு நாள் கூட நினைப்பு வந்ததில்லை, பொம்பளை நோக்கமே இல்லை, அதுல ஒரு நாள் கூட ஈடுபடல.
வந்ததில்லை. இதையே கேட்டு என்னடா கண்ட, எதையாவது வேற எதையா கேட்கலாம்.
வேற எதுக்கு வேற எதுக்கு போச்சுக்க? இதுவே ஒண்ணும் ஒழுங்கா தெரியல, போறோம் வேற எதுக்கு போறேன், சும்மா ஓடிக்கிட்டு.
அடிச்சு பல்ல உடைக்க போறேன். போனா போதும் தான் ரொம்ப பேசுற.
ஆமா, நான் கேட்கிறேன், கேட்டா கோச்சுக்க முடியாது.
மறுதரம் பாரு, கோவிக்காம கேளுடா, கோவம் வர்ற அளவு கேட்காத.
சரி சரி சரி. எப்படி எப்பவுமே இந்த கையில தானா?
என்ன கையில இசைக்கருவி சப்ததாள கட்ட சுதி மாதா லயம் பிதா.
இந்த
பாட்டுக்கு தாளம் ரொம்ப முக்கியம்.
இத நான் என்ன சொல்றேன்னா, இதை நீங்க குறைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கல்யாணம் நடந்துடும். ஆமா, இதை கொஞ்சம் குறைக்கணும்.
எந்த சோப்பு போட்டாலும் நீ வெளுக்க மாட்டேன்னு தெரியுதுடா.
இருங்க, இப்ப நான் கேட்கறேன், இதை எப்படி அடிக்கிறீங்க? இப்ப எப்படி அடிக்கிறீங்க?
ஆமா, அப்படிதான் அடிக்கணும்.
எங்கிட்ட அடிங்கல, இப்ப ஒரு பேச்சுக்கு அடிங்கல, சும்மா ஒரு பாட்டு லேசா பாடிக்கிறீங்க.
பாட்டு பாடு, சும்மா அடிக்கப்படாது, வெறும் தாளம் போடக்கூடாதுடா.
இல்ல எப்படி அடிக்கிறீங்க? சரி சார்,
நீ சோத்துக்கு தாளம் போடுவ, அது வேற விஷயம். நான் அப்படி இல்லை, இது வெறுந்தாளம் போட.
எப்படி அடிப்பீங்க?
நாராயணா எனும் பாராயணா, நாராயணா எனும் பாரா.
அடிங்க, அடிங்கல, அடிச்சுக்கிட்டே பாருங்க. இப்படி அடிக்கப்படாது சாமி. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ரெண்டு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, எப்படி அடிக்கணும்னு நான் சொல்லித்தாரேன்.
எனக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்காரு வாத்தியார்.
கட்டையை மேலே ஏந்திர மணிக்கு அடிக்கப்படாது, அப்படி சொல்லட்டி விட்டு இப்படி அடிக்கணும், கப்பு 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 கப்புன்னு இப்படி அடிக்கணும்.
உன் பழக்க வழக்கத்தை எல்லாருக்கும் விதைக்கலான்னு பாக்குறேன்.
ஆ
என்ன செய்ய, உன் பாடு அப்படி, நீ படிச்ச படிப்பு அப்படி.
இல்ல கேட்டா சரி சரி.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, உன்னை பெற்றாங்க பாரு.
ஆ ஆனா வக்கனை வக்கனையா பேசுறீங்க பார்த்தீங்களா? ஆனா கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்லாம வெக்கம் இல்லாம நாராயணா உன படுக்கு ஓராயணான்னு கட்டியாட்டி இருந்தியா?
நாலு இல்ல ஓராயணவா?
சும்மா இருங்க. ஆமா, சும்மா ஓடுக்கிட்டு வெக்கம் இல்லாம அங்க இருந்து வந்துட்டா சும்மா போட்டு.
டேய், சாமி பேர தப்பா பேசாதடா. நாராயணான்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமா ஆமா, அதுக்கெல்லாம் விளக்கம் மாதிரி தொலை தொலை கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்ல.
என்ன வாயில வந்து வார்த்தைன்னு டேய், ரொம்ப கோபத்தை உண்டு பண்ற, போனா போகுது.
சும்மா நிப்பாட்டுங்க. பாவம், எனக்கு இப்போ கோபம் வந்துக்கிட்டு இருக்க. நீ ஆம்பளை கையடி அடிச்சுக்கிட்டு தெரியுது வெக்கம் இல்லாம சும்மா.
ஐயா, அட கேவலப்பட்டவன், என்ன சொன்னாலும் உனக்கு புத்தி வராதா?
சரி, ஆமா சும்மா இருக்கு. நான் கேட்டேன், கோச்சுக்க மாட்டேன்.
பாடுறேன் பாடுறா.
மனசுல அந்த எண்ணமே இல்லை, ஒதுக்கிட்டீங்க.
இல்லை. ஆமா,
நீங்களா ஒதுக்கிட்டீங்களா இல்லை அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
முகர பாரு, முகரை. எந்த ஜென்மத்திலையும் நீங்க மாற மாட்டேங்கிறீங்க. சரி, ஒரு பையன் இருடா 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 ஒரு பையன் என்ன பண்றேன், வெள்ளரிக்காய் தின்னுக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி சரி விடுங்க அதை பத்தி. சாமி உங்களுக்கு ஆனா என்ன ஆகாட்டினா என்ன? சரி ஆ சரி
வெள்ளரிக்காய் தின்னவைய வீட்டுல இருந்து தின்னுருந்தா யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்
வீதியில போய் மலம் கழிச்சுக்கிட்டே வெள்ளரிக்காய் திங்கிறேன்.
ஆ புரியுது புரியுது.
என்னன்னு புரியுதா? வெளியே இருந்துக்கிட்டு வெள்ளரிக்காய் திங்கிறேன்.
ஏ சரி ஆ
என்ன மாதிரி ஒருத்தர் போனவர், என்னடா தம்பியா அசிங்கமா, ஒண்ணு தின்னுட்டு வந்து வெளியே இருக்கலாம், இல்லை வெளியே இருந்துட்டு போயாவது திங்கலாம், இது அசிங்கமா இல்லையா, மூக்குக்கு முன்னால இப்படி வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு அந்த வேலையை பாக்குறீங்கன்னு அவர் சொல்றாரு.
சரி ஆ
அவன் எப்படி பிள்ளை தெரியுமா? அவன் சொல்றான், உங்களுக்கு என்ன, ஏன் இஷ்டம், நான் இருந்துட்டு நிம்பேன், இல்லை தின்னுட்டு இருப்பேன், இல்லை அதில் தொட்டுக்கிட்டு நிம்பேன். நானா அவன் விளங்குமாடா?
ஐயோ விளங்காது.
இப்படியாடா இருக்கிறது?
ஆ
அப்ப யாரை குறை ஒன்ன சொல்றதா, உங்க அப்பா அம்மா சொல்றதா, உனக்கு வாத்தியார குறை சொல்றதா?
அப்பா சரி விட்டுருவோம்.
அப்ப நம்ம எப்படி இருக்கணுங்கிறது வேணாமா?
ஆ
நான் இத்தனை தடவை சொல்றேன், நீ அதுலயே நின்றுக்கிட்டு அழுத்திக்கிட்டே கிடந்து கேட்டுக்கிட்டு என்னடா உனக்கு தெரியணும்?
ஆ சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க. அதை பத்தி எதுக்கு பேசி? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
இருக்கா?
நல்லா இருக்காங்களா?
ம், ஏன் சாகலன்னு கேட்கிறியா?
இன்னம்மா இருக்காங்க? இருக்காங்களான்னு கேட்குறேன்.
டேய், நான் எமனுக்கே எமன், நீ டேய் எச்சரிக்கையா பேச சொல்லிட்டேன்.
இல்லை இருக்கா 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 இல்லை.
ரொம்ப பொறுமையா நிக்கிறேன். இருக்கா கலைவாணி.
அம்மா பேர் என்ன? இது படுத்திருக்கும் போது கோழி கிளி முதிச்சிருச்சாரா? சரி விட்டுருவோம், அதை போய் எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிறேன். அப்பா நல்லா இருக்காரா?
ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி ஒத்தி மனிதன் சாகல, மாடு கடிச்சு மனிதன் சாகல, அத்தனை மீன் கடிச்சு மனிதன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனிதன் சாகல.
சரி. ஓஹோ ஆ சரி. ஆ இதுல ஏதோ கடிச்சிருச்சு.
உன்னைய கடிச்சு நீங்க கடிச்சு தாண்டா அத்தனையும் கொள்றீங்க.
ஆ சரி சரி சரி.
என்னத்து செல்ல? ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், அத்தனையும் செய்வோம்.
ஆ ஓ ம்
நீங்க மட்டும் சைவம்லாம் சாப்பிடுறதே இல்லை.
ஆமாம்.
ஆடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறான்.
ஆ
ஆடு புள்ள மாதிரி வளர்ந்து மச்சின வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு போயிடுது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம்பத்தி செத்துருக்காரா?
இல்லை இல்லை.
உன் வாயில் தெருப்பே போட்டு போச்சுக்க போடா.
சரி சரி.
உன் பேர் என்னடா?
என் பேர் இது வீரத்தேவன்.
இதா என்னடா அது இதுன்னு?
ஆமாம் வீரத்தேவன் நம்பி.
உங்க அப்பா பேரு நல்ல மனுஷன் புள்ளா வந்திருக்காங்க.
ஏன் நான் அவனை கேவலமா தருவேனா?
தெரியுது இல்ல உன் பேச்சுல.
ஆ
நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தோட வாய்ச்சோம்.
ஆ
மண்ணோட தரம் வளரக்கூடிய பயிரை தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
நல்ல குடும்பத்து பிள்ளை நடவுடை பாவனையில மாறணும்டா.
ஆ சரி.
நீ தனியா நிற்கும் போது எது வேணாலும் பேசு, அது உனக்குன்னு ஒரு இது இருக்கு, அதையும் மீறி நீ பண்ற.
ஆ ஆ ஆ அப்படியெல்லாம் பேச முடியாது.
என்கிட்ட வரும்போது நல்ல விஷயமா பேசு, நல்ல விஷயம்.
ஏன் கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு விளக்கம் சொல்லுங்கய்யா. சும்மா போட்டுக்கிட்டு என்னையா போட்டுக்கிறீ?
அவன் பேசுவான்ல, அவனுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
சும்மா போட்டுக்கிட்டு என்னையா போட்டுக்கிட்டு சும்மா போட்டுக்கிட்டு ஆ
எவ்வளவு பதில் சொல்ல அதுக்கும் சொல்லி ஆகணும்ல. வழி இல்ல, சொல்லுங்க பாப்போம்.
உங்க மாதிரி உங்க மாதிரி நாலு பேர் வேணுங்க.
விளக்கம் விவரம் வேணும்ல. ஆ
என்ன பண்றது, வந்துட்டோம், கழுதைக்கு வாக்கப்பட்டோம்.
சரி வேணாம் விட்டுருவோம் அதை பத்தி. சாமி உங்களுக்கு கல்யாணம் ஆனா ஆகல அதை பத்தி எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு என்ன பண்ண வச்சா நடத்துனிய?
நான் பிரம்மச்சாரியா ஒரு கால ஒரு காலத்துல எனக்கு ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி. இதனால என்னடா உலக உற்பத்திக்காக அது சமாளிக்கிறதுல அவனோட பேரின்ப நிலை, சிற்றின்பம் பேரின்பம் ரெண்டு இருக்குல்ல, அதனால சிற்றின்பத்துல இல்ல பேரின்ப நிலை.
எப்படி ஐம்பத்தி ரெண்டு சமாளிச்சிய? ஆ ஆ
காரணம், கந்தர்வராஜனுக்கு மகளாக பிறந்து மணந்து கொண்டார்கள். தாய்க்கு பின் தானம் என்ற மோட்சத்தை கொடுத்தது அதனுடைய கணக்கு.
சரி சரி. ஆ
அப்புறம் பெண்ணாக மாறி அறுபது குழந்தைகள் உண்டு.
ஐம்பத்தொன்னு அச்சரமா கொடுத்துருக்கேன், ஒண்ணு மட்டும் காப்பாத்துங்க. அவர் விவரமா கேட்கிறாரு.
ஆமா ஆமா, தெரிஞ்சுக்கிறதே, தெரியாததை தெரிஞ்சுக்கிறதே, வேற ஒண்ணும் இல்லை.
ம், நல்லா கேட்டுங்க.
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரிப்பா. ஆ, இங்க சத்தம் கேட்டுச்சு.
வேற என்ன பத்தி ஆமா, நம்ம ஆள் ஒண்ணு, என் ஆளு.
ஆள் யாரு? நம்ம ஆள்னா? சரி.
அடுத்து என் தங்கச்சி வள்ளி.
ஓ வள்ளி.
ஓ வள்ளி இல்ல வள்ளி.
ஆச்சரியமா கேட்டேன்டா, என்னடா உன்னோட ஓத்திரியமா இருக்கு.
சரி சரி.
சரி அது போட்டும், வள்ளியை பார்க்கணும்.
அதுக்கு இடையில நம்ம ஆள் புள்ளிய பாருங்க பாருங்க, ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க.
வாழை நான் எதுக்கு பார்க்க? ஐயோ, இவன் அந்த பெரிய அப்படி ஆளாவே.
உண்மையா நல்ல பையன் செய்வான், கண்டிப்பா செய்வான்.
ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க சாமி, உங்க முகத்துக்காக நான் என்ன சொல்றேன்னா ஐநூறு தேவையில்லை, ஒரு நூறை கழிச்சு ஒரு நானூறாவது கொடுங்க.
ஆ ஆ என்ன ரொம்ப குறையுது? ஏண்டா நானூறு இல்லையப்பா.
நானூறு இல்லையா? இருநூத்தம்பது,
காசு கொடுத்து நான் ஏன் பார்க்கணும்?
இருநூத்தம்பது இருக்கா இல்லையா?
இல்லப்பா, இல்ல.
நூறு. உங்க முகத்துக்காக நானூத்தம்பதை கழிச்சு ஐம்பதாவது கொடுங்க.
அடப்படா தேடி போயில ஐம்பது ரூபாய்க்கு வரும்.
சரி இங்க வாங்க, இங்க வாங்க. உங்களுக்கு எனக்கு நம்மளுக்குள்ள வம்பு வழக்கு வேண்டாம், வெட்டு குத்து இதெல்லாம் வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேண்டாம்.
ஆ,
நானூத்தி தொண்ணூறு ரூபா வச்சு ஒரு பத்து ரூபா டீ குடிக்காது குடியா.
என்னடா இவ்வளவு கேவலமா போச்சு கடைசியா.
ஆ
ஆ ஆ
அது வேணாமே. ஐயா சாமி நல்லா இருப்பியா, உங்க இதுக்கு ஒரு முத்தம் கூட கொடுக்குறேன்.
ஆ ஐயோ,
நல்லா இருப்பியா, ஒரு அஞ்சு ரூபா பட்டாணி வாங்கியாவது கொடுங்க ஐயா, நல்லா இருப்பேன்.
இப்ப தாங்க தெரியுது யாருன்னு. டேய், உன்னை பத்தி பல விதமா கேள்விப்பட்டேன்டா.
சாமி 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 ஒரு பத்து ரூபா கொடுங்க, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா பீடி வாங்கினாலும்
எதுக்குடா பத்து ரூபா? இல்லைடா. எதுக்கு? போடா பேடி போயில, அதெல்லாம் ஒரு ரூபா வாங்க கிடையாது.
சரி போங்க. நீங்க ஓஜில ஜோலி வாக்குறாள், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
காசு கொடுத்து அந்த கன்றாவி எதுக்குடா?
அதான் சும்மா ஓஜிலே செஞ்சுட்டு போயிடலாம், போயிட்டு வாங்க.
டேய், கற்பா மானமா கண்ணகியா சீதையா கடை தெருவில் விற்கிறடா. ஐயோ பாவம், காசு இருந்தா வாங்கலாம், ஐயோ பாவம்னு அப்பவே எழுதிட்டான்டா பாட்டு.
ம் ம் உங்களோட பேச்சு பேசுற அன்னைக்கு மதுரையோட கல்யாணம் ஆகாது.
போடா, எனக்கு வேண்டாம், நான் ஒண்ணும் கல்யாணம் இன்னும் பொண்ணு வச்சுக்கிட்டு இருக்கியாக்க.
சரி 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 வேணாம் விட்டு.
நான் தான் வேணாங்கிற. அப்புறம் என்ன, நான் பகவான் புகழை பாடிட்டு இனிமே இந்த கழுத்து போய் சேர்ந்தா சரி, அவ்வளவுதான்.
சரி சரி.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஆ வாமா அடியே மல்லாக்க.
என்னடா பேர் இது?
எங்க போனாலும் மல்லாக்கத்தான் கிடப்பான்.
ஏன்
சங்கத்துல படுத்திருக்கும் போது பாருங்களே இப்படித்தான் கிடப்பான், வேன்ல பாருங்களே இப்படித்தான் கிடப்பான், இங்க வந்து பாருங்களே இப்படித்தான் கிடப்பான்.
அது பழக்கத்தோட்டம்.
ஏன் அப்படி என்னாச்சு?
என்னமோ அவளுக்கு ராசி அப்படி ராசி, விருச்சக ராசி
யாருக்கு எப்படி நீ சமாளிக்கிற பண்ணா?
அவளுக்கு தான். ஐயோ நம்மளுக்கு தினமும் கம்பெனி.
ஏப்பா சாமி சாமி சாமி, இந்த ஐம்பத்தி ரெண்டு எங்க இருக்கு?
அந்த நிலாவத்தான் கையில புடிச்சேன் வீரசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன். கண்ண மூடு கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். அந்த நிலாவத்தான் கையில புடிச்சேன் வீரசாவுக்காக.
கட்டி இருக்கு, அது மேல மஞ்சள் ஒட்டி இருக்கு. முத்தலையும் கட்டி போச்சு, மிச்சம் கொடுத்த மஞ்சள் வந்து ஒட்டி இருக்கு. மார்கழி மாசம் ஆச்சு, மாறுலே குளிராச்சு, ஏறினா வம்பா போச்சு, நமக்கு சக்கரம் கட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூத்தால பூவு ஒண்ணு கண்டடிச்சா வந்து வரும். அந்த நிலாவத்தான் ஆத்திக்கு குத்த வைக்கணும், இதுக்காக மக்களை பொறுக்கி வைக்கணும், கை விட்டு வைக்கணும், இதுக்காக பானையில தண்ணி வைக்கணும். ஓடி வா, அந்த நிலாவத்தான் எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
சிவகாமி, நம்ம இடத்துக்கு தேவலோக வாசி நாரத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கின்றார்.
மா அப்படியா? சாமி அழைச்சோம்.
வாருங்கள் சுவாமி. சுவாமி சிவகாமி, நம்ம இடத்துக்கு தேவலோக வாசி நாரத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கின்றார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மா அப்படியா? சாமி அழைச்சோம்.
வாருங்கள் சுவாமி. சுவாமி,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
சிவகாமி.
என்ன ஆக்குற?
என்ன சாமி தெரிய விட்டு ஓடுறாரு?
அவரே வர்றல ஒரு தள்ளி தள்ளலாம்ல.
நீங்க அம்மா அம்மா தலையில பொண்டாட்டிய புரிகிற சாமி.
என்ன இங்க பாருமா, என்ன சொன்னா கவனிச்சா கவனிக்கலையா? அதான் வருதுல ஒரு தள்ளு தள்ளி
ரெண்டு பேரும் தள்ளிட்டாங்க.
சாமி.
நீங்க அம்மா அம்மா தலையில பொண்டாட்டிய புரிகிற சாமி சாமி சாமி.
நீ போமா அங்க.
ஊன் சொல்றீங்களா சாமி? ஊன் சொல்றீங்களா சாமி?
பொக்கு பொக்குன்னு போடு.
வாங்க சாமி. வர மாட்டேன்றார் சாமி. ஊன் சொல்றீங்களா சாமி?
இங்க பாருமா.
புண்ணியவதி புண்ணியவதியா நாங்க
அது வேணாதுமா சாமி. ஆத்தைய காத்துல தூது விட்டு அவுத்து விட்டு. ஓகேவா சாமி? ஓகேவா சாமி?
விடு, விடு, என்ன பண்றது?
ஏன் ஏன் சாமி?
புண்ணியவதியா நாங்க பண்ணின விதியா அங்கே.
அவருக்கு அந்த பழக்க வழக்கம் பிடிக்காதுமா. நில்லுமா, வாமா தங்கச்சி.
சாமி பிடிக்கலையா?